கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்போடு அழைக்கினால கூட எந்த எளிய மனிதர்களிடமிருந்து இந்த அதிகாரங்கள் நமக்கு கிடைத்ததோ அந்த எளிய மனிதர்களுக்காகவே அந்த மனிதர்களுக்கே இந்த அதிகாரத்தின் பலனை நாம் செலுத்த வேண்டும், செலுத்துங்கள். நமது நாட்டை பிடித்திருக்கும் லஞ்சத்திலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்காக நாம் உறுதிமொழி கொள்வோம் அப்படின்னு சொல்லி சகாயம் IAS அவர்களுடைய ஒரு பொன்மொழி என்று சொல்லலாம். இதை வாசித்த போது நான் யோசித்து பார்த்தேன். இது அப்படியே கிறிஸ்தவ ஆன்மீகத்திற்கு நான் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். நான் அப்படித்தான் இந்த உலகத்தை சீரமைப்பதற்கும் இந்த உலகத்தை சீர்திருத்துவதற்கும் அநேகர் சொன்ன எழுதி வைத்த நல்ல பொன்மொழிகளை அப்படியே வேதாகம சத்தியத்தோடு கூட நாமும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படித்தான். அவர் நடந்து போய் கொண்டிருக்கும் போதே அந்த சமூகத்தில் நடக்கின்ற காரியங்கள், அந்த சமூகத்தை கெடுக்கின்ற காரியங்களை அப்படியே விளக்கி சொல்லி அங்க இருக்கிற ஆட்சியாளர்களை அப்படியே அவர் என்ன செய்வாருங்க, திருத்துவதற்கு, மாற்றுவதற்கு, தேவ வார்த்தையை, தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு அவர் உபதேசித்தார், பிரசங்கித்தார், போதித்தார் என்று பைபிளில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சகாயம் IAS அவர்கள் எந்த எளிய மனிதர்களிடமிருந்து இந்த அதிகாரங்கள் நமக்கு கிடைத்ததோ, எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். அப்ப பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் அவர் எதற்காக பயன்படுத்தினார் பாருங்க, எதற்காக பயன்படுத்தினார்? அவருக்காக பயன்படுத்தினாரா என்றால் இல்லை, மக்களுக்காக பயன்படுத்தினார். மக்களுடைய பாவங்களை போப்பதற்காக பயன்படுத்தினார். மக்களுக்கு அற்புதங்களை செய்ய பயன்படுத்தினார். மக்களுடைய நோய்களை குணமாக்குவதற்காக அந்த அதிகாரங்களை பயன்படுத்தினாரே தவிர, தனக்கு சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வரும்போது கூட பிதாவாகிய தேவன் கொடுத்த தன்னுடைய அதிகாரத்தை தனக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயன்படுத்தவில்லை என்று பைபிள் தெளிவாக பேசுகிறது. அதனால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்ற விரும்புகிறவன் சுயநலத்தை வெறுத்து சுய வெறுப்போடு தன்னலம் மறந்து பிற நலத்திற்காக இயேசு எப்படி பயணித்தாரோ அது போல என்னை பின்பற்றி வாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த சகாயம் IAS அவர் சொன்ன காரியத்தை பாருங்களேன். இந்த அதிகாரம், அதாவது IAS என்ற அதிகாரம் யாருக்கிட்ட இருந்து வருது? மனிதர்கள்ட்ட இருந்து வருது. இந்த எளிய மக்கள்கிட்ட இருந்து வருது. மினிஸ்டருங்க எளிய மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறாங்க, எம்எல்ஏக்கு எளிய மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறாங்க, எம்பி எளிய மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறாங்க, பிரதமர் எளிய மக்கள் ஓட்டு போட்டு எடுக்கிறாங்க, பிரசிடென்ட் எளிய மக்கள். அப்ப எளிய மக்கள், பாமர மக்கள், அனைத்து மக்களும் ஓட்டு போட்டு எடுக்கின்ற உருவாக்குன்ற எந்த த இப்போ ஐஏஎஸ் அவங்க கஷ்டப்பட்டு படித்து வந்தாலும் கூட இந்த சமூகத்திலிருந்து வந்தவர்கள் தான் அவர்களும். கல்வி எங்கிருந்து வருகிறது, மருத்துவம் எங்கிருந்து வருகிறது, போக்குவரத்து எங்கிருந்து, எல்லாமே எளிய மக்களிடமிருந்து உருவாக்கப்பட்டவை. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. அப்போ எளிய மனிதர்களிடமிருந்து இந்த அதிகாரம் நமக்கு கிடைச்சது பாருங்க. இந்த அதிகாரத்தை அந்த எளிய மனிதர்களுக்கு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுடைய நலன், அவர்கள் பலன் அடைய வேண்டும். அந்த அந்த அதிகாரம் அவர்களுக்கு பலனை கொண்டு வர வேண்டும். இது அப்படியே இன்றைக்கு நம்ம பார்க்கணும். திருச்சபைக்குள்ள போதகர்கள் வராங்க பார்த்தீங்களா, தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா போதகர்களை. பல இடங்களில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. பல இடங்களில் பயிற்சி பெற்று, முதியவர்கள்ட்ட பயிற்சி பெற்று அப்படியே என்ன செய்கிறாங்க, தலைவர்களாக, பாஸ்டர்களாக, ஊழியர்களாக, மூப்பர்களாக வராங்க. பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குன்னே ஸ்பெஷல் கமிட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கென்பே ஒரு ஸ்பெஷல் கமிட்டி இருக்கிறது. அப்போ இந்த கமிட்டி மூலயமாக, ஓட்டு மூலயமாக என்ன செய்கிறாங்க, சிலர் அந்த பதவிக்கு வராங்க, பொறுப்பாளர் என்ற பதவிக்கு வராங்க. ஆனால் பல இடங்களில் இந்த பொறுப்பாளருடைய பதவி மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது, சத்தியத்திற்கு மாறாக நடக்கிறது. அதை நான் பல செய்திகளில் சொல்லிட்டேன். இப்போ நேராக நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ இந்த பொறுப்பில் இருக்கிறவர்கள் மக்களுக்காக வரார்கள். மக்கள் ஓட்டு போட்டு அந்த பொறுப்பில் அவர்களை அமர்த்துறாங்க. ஆனால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுடைய நலனுக்காக, அவர்களுடைய ஆன்மீக உயர்வுக்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக, அவர்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக, அவருடைய நன்மைகளுக்காக எத்தனை போதகர்கள் போராடுறாங்க, எத்தனை போதகர்கள் அவர்களுக்காக பாடுபடுகிறார்கள், யோசிச்சு பாருங்க. ஆனால் மக்களுக்காக வந்து மக்களிடமிருந்தே இந்த காணிக்கை தசம பாகம் என்ற காரியங்களை வசனத்துக்கு விரோதமாக சுரண்டி இதிலே தங்களை பெரு அதாவது பெருகி வை பெருக்க வைத்து கொண்டவர்கள் எத்தனை பேர் யோசித்து பாருங்க. எனவே பிரியமானவர்களே, அடுத்த ஒரு காரியத்தை அவர் சொல்றாரு, இந்த நாட்டை பிடித்திருக்க லஞ்சத்திலிருந்து இந்த மக்களை அதாவது மீட்டெடுக்கணும், லஞ்சம் பெருகி விட்டது அப்படி என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த சபைகளில் கூட ஒரு வகையான லஞ்சம் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, லஞ்சம் கொடுத்து காரியத்தை உலகத்துல தவறான ஒரு முறையில் லஞ்சம் கொடுத்து காரியத்தை சாதித்து கொள்ளுகிறார்கள். தவறான முறையில் லஞ்சம் குறித்து தங்களுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். திருச்சபையிலும் கூட அப்படியாகத்தான். இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்க போனீங்கன்னு சொன்னால், அநேகருக்கு லஞ்சம் கொடுத்து திருச்சபைகளில் வீட்டுக்கு கூட்டு சாப்பாடை போட்டு, இல்லை ட்ரெஸ்ஸை கொடுத்து, ஒரு அன்பளிப்பை கொடுத்து, அவருக்கு ஜால்ரா போட்டு, இப்படி அநேக காரியங்களை ஊழியர்களை கவரும் வண்ணமாக, பதவியில் இருக்கிறவர்களை கவரும் வண்ணமாக, விசுவாசிகள் ஊழியர்களை கவருவது, ஊழியர்கள் விசுவாசிகளை கவருவது, இப்படிப்பட்ட காரியங்களும் ஒரு வகையில் லஞ்சம்.
ஒரு வகையில் லஞ்சம் அதெல்லாம். எந்த நோக்கத்திற்காக அவர்கள் செய் சிலர்கள் உண்மையாக செய்கிறாங்க, அவங்கெல்லாம் விட்டுருவோம். ஆனால் எந்த நோக்கத்திற்காக சில பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் வந்து அந்த பதவியில் அமர வேண்டும் என்பதற்காக விருந்து வைப்பாங்க, பல காரியங்களை செய்வாங்க. அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால் பார்க்கணுமே, அப்படியே உருகுவார்கள், அப்படியே பேசுவார்கள், அப்படியே கவனிப்பார்கள். அந்த ஓட்டு முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு அவங்க தேர்ந்தெடுத்தோடனே க கதை முடிஞ்சிச்சு. அதோட யோசித்து பாருங்க. அப்போ இந்த சகாயம் IAS சொன்னது எளிய மனிதர்களிடமிருந்து வந்த இந்த அதிகாரம் அந்த எளிய மக்கள் பலனடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த அதிகாரம் பயன்பட வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும், அவர்கள் சீராக சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த அதிகாரங்களை அந்த மக்கள் நலனுக்காகவே நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் பொதுவாக அரசியலை குறித்தும் அதிகாரிகளை குறித்தும் எழுதி வைத்த மொழிகள் தான் இந்த பொன்மொழி. இன்றைக்கு பிரியமானவர்களே, உலக மனிதனுக்கே இப்படிப்பட்ட தாட்டு இருக்குதுன்னு சொன்னால் ஆவிக்குரிய மனிதனுக்கு இந்த வேதாகமத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாதிரியாய் வைத்து போன எத்தனை காரியங்கள். தன்னுடைய நலனுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சோதனை வந்தபோது அந்த வனாந்தரத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரத்தை கூட அந்த இடத்துல அவருக்காக பயன்படுத்தலைங்க, பயன்படுத்தலை. ஆனால் வெற்றி கொண்டார். அந்த வெற்றியின் நிமித்தமாக சிலுவை வரைக்கும் மனுஷனுக்கு அந்த பாவத்திலிருந்து அந்த விமர்சனத்தை கொடுப்பதற்கு, பாவ மன்னிப்பை கொடுப்பதற்கு, மனம் திரும்புதலை கொடுப்பதற்கு, பரிசுத்தத்தை கொடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதனுக்காகவே வாழ்ந்தார், மனிதனாகவே வாழ்ந்தார், மனிதனாக தன்னுடைய சரீரத்தை மனிதனுக்காக கொடுத்தார் என்று பார்க்கிறோம். எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்யணும். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எந்த அதிகாரத்தையும் திருச்சபைக்குள்ளே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை நிமித்தமாக கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணாதபடி, மக்கள் மீது அதிகாரம் செலுத்தாதபடி, பாரபட்சம் பார்க்காதபடி, வஞ்சகம் செய்யாதபடி, பெருமை கொள்ளாதபடி, மக்கள் நலனுக்காக ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாதபடி மனிதன் மனிதனை நேசிக்கின்ற அந்த தன்மையில போதகர்கள் உருவாக நானும் நாங்களும் உருவாக கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.